வணக்கம், நான் உங்கள் Vivek chinrasu. என்ன விஷயம்னா, நேற்று ஒரு படம் பார்த்தேன், நிறம் மாறும் உலகில். அடாடாடா, என்ன ஒரு நல்ல படம். அதாவது தம்பி பிரிட்டோ டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. தமிழ் சினிமாவில் ரொம்ப புதுசு அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு கேரக்டரும் அப்படியே பொக்கிஷமாக வடிவமைச்சிருக்காரு. உண்மையாகவே சொல்கிறேன், நான் இது வரைக்கும் எந்த படத்துக்கும் பார்க்கணும்னு சொல்லி விமர்சனம் பண்ணதில்லை. நான் போய் படம் உட்கார்றேன், அப்படியே அழுது அழுது மூஞ்சியே வீங்கி போச்சு. அவ்வளோ ஒரு ஃபீலான சீன்ஸுங்க. ஒரு 4 கேரக்டரு, அஞ்சு விதமான கேரக்டரு, 5 விதமான கேரக்டரும் 5 படம் பார்த்த மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். அதாவது ஒவ்வொரு போர்ஷனும் அதை தனித்தனியாக வடிவமைச்சு அதை அழகாக அதோட முடிச்சிருப்பார். அதனுடைய ஃபினிஷிங்கை வந்து நம்மக்கிட்டே விட்டுருப்பார். உலகத்தில் இப்படிலாம் வாழ்கிறாங்க, மனிதர்கள் இப்படிலாம் வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி புரிய வச்சுருப்பார். ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அதில் நட்டி சாரோட கேரக்டர் ஓப்பனிங் உண்மையிலேயே அது வந்து படம் முழுக்க அந்த கேரக்டர் வந்தால் இன்னும் எப்படி இருக்குன்ற மாதிரி நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஆனால் போதும், கொஞ்சமாக சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் கேரக்டர் முடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இயக்குனர் இமயம் பாரதிராஜா ஐயா, அடாடாடாடாடா என்னவா பண்ணியிருக்காரு. நான் உண்மையிலேயேங்க அவருடைய போர்ஷனை பார்த்துட்டு கண்ணீர் வடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு நடிப்பை இந்த வயசில் நமக்கு கொடுத்துருக்காரு. மிகப்பெரிய பொக்கிஷம் அந்த கேரக்டர்லாம். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அவருக்கு பண்ணியிருக்காங்கலாம் நம்ம சொல்கிறதுக்கு தகுதி கிடையாது. எவ்வளோ பேரை உருவாக்கினவர். ஒரு காலத்தில் அதை சொல்லியிருக்காரு, நான் நடிகனாக தான் வரணும்னு ஆசைப்பட்டேன்னு நிறையா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அந்த ஆசை வந்து 100% இதில் அவர் வந்து திருப்தியாக கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி சாண்டி வந்து இவ்வளோ ஒரு ஜாலியாக ஒரு சூப்பர் ஸ்டார் பண்ணால் எப்படி இருக்கும் ஒரு ஜாலியாக, அந்த மாதிரி அழகாக ஃபினிஷிங் அவரை வச்சு தான் முடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி லியோவுக்கு அந்த கேரக்டரும் ஒரு பொக்கிஷன் தான். அதான் சொல்கிறேனே, 4 பேருடைய கேரக்டரும் 4 விதமாக அழகாக அவங்களுக்கு இது வந்து பொக்கிஷம் மாதிரி கிடைச்ச ஒரு படம். இந்த படத்தை வந்து நம்ம எல்லாருமே போய் பார்க்கணும் மெயினாக. ஏன்னா மிஸ் பண்ணிடக்கூடாது. நிறைய நல்ல படங்கள் வந்து நமக்கு தெரியாமல் மிஸ் பண்ணிடுறோம், தேட்டருக்கே போகாமல் மிஸ் பண்ணிடுறோம். இந்த படம் தேட்டரில் பார்த்தாலும் சரி, தேட்டரில் தான் பார்க்கணும். அப்போ தான் இது வந்து ரொம்ப ஒரு நமக்கு புரியும். புரியும்னா ஒரு திருப்தியாக இருக்கும். இப்போ வீட்டில் சாப்பிட்றதுக்கும் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் இருக்கிற வித்தியாசன்ற மாதிரி நம்ம தேட்டரில் பார்த்தோம்னா தான் அதனுடைய இது வந்து நமக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்கும்.
ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இது யாருமே தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படத்தில் நான் நடிக்கலை, இருந்தாலும் இது எல்லாரும் பார்க்கணும், யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். எல்லாரும் பார்த்துட்டு இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி படங்கள் நல்லா வரணும். அப்போ தான் வந்து தமிழ் சினிமா இன்னும் வேறு லெவலுக்கு போயிட்டுருக்கும். இப்போ வர எல்லா படங்களுமே ஒரு நல்லா பண்ணுறாங்க. இப்போ ட்ராகன் ஒரு ரூட்டுனா இது ஒரு ரூட்டு. ஏற்கனவே நிறைய படங்கள் இந்த மாதிரி அயோத்தியா இதெல்லாம் வந்திருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி பேட்டர்ன் தான் இந்த படமும் ஒரு புதுமையாகவும் சொல்லியிருக்காரு. அதாவது அதான் சொல்கிறேனே, இது வந்து எப்படின்னா ஒரு 4 கேரக்டர் நாலும் அதோடவே முடிஞ்சிடும். நான் கூட கிளைமாக்ஸ் நாலும் ஒன்றா இணைப்பாங்கன்னு பார்த்தா அந்த மாதிரி படங்கள் வந்துருச்சு. இது வந்து ஒரு கேரக்டர் வரும், ஒரு படம் பார்த்த மாதிரி அது முடிஞ்சிடும். இன்னொரு கேரக்டர் வரும், அது படம் பார்த்த மாதிரி முடிஞ்சிடும். நான் நிறைய கதை சொல்லக்கூடாது. தயவு செஞ்சு எல்லாரும் இந்த படத்தை பார்த்து இந்த மாதிரி படங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு நல்ல படங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது ரசிகர்களுடைய கடமையும் கூட. நம்ம திரையுலகினரும் இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். புதுசாக படம் பண்ணுற டைரக்டருங்களும் இதை பாருங்கள். ஒரு ரெண்டாவது படம்னு நினைக்கிறேன் தம்பிக்கு. எப்படி பண்ணியிருக்காருங்கிறத நீங்களாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு கதை இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெண்டாக இருக்குது, அழகாக இருக்குது. தயவு செஞ்சு எல்லாரும் தேட்டரில் பார்த்து இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.